ஓம் சாந்தி. 21 நாள் டெய்லி 1 மணி நேரம் முழுமையான ஏகாக்கிரதாவின் கூடவே, அதாவது ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட, மன ஒருநிலைப்பாடோட, அதாவது பவர்ஃபுல்லான மெடிடேஷன், அதுக்கு இதுதான் பேர். அதாவது இதை வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி டெய்லி பண்ணணும் 21 நாள். ஆனால் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் யோகா ஆரம்பிக்க முன்னாடி ஒரு 2 எண்ணங்கள் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே க்ரியேட் பண்ணணும். 5 5 தடவை க்ரியேட் பண்ணால் போதும். இதுக்கு பேர் வந்து நாங்கள் சோமான் அப்படின்னு சொல்கிறோம். Self esteem. நான் மாஸ்டர் சர்வசக்திவான், வெற்றி எனது பிறப்புரிமை. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தடவை நம்ம நினைக்கிறோம் நான் மாஸ்டர் சர்வசக்திவான், அப்புறம் ரெண்டாவது தடவையும் நான் நினைக்கிறேன் நான் மாஸ்டர் சர்வசக்திவான், மூணாவது தடவையும் நினைக்கிறேன் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மளுடைய எல்லா சக்திகளும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா மறைந்திருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் ஆக்டிவேட் ஆயிரும், முழிச்சுக்கும். அப்புறம் நினச்சிங்க வெற்றி என்னுடைய பிறப்புரிமை. அப்போ அந்த சக்திகள் நமக்கு வெற்றியை கொடுக்கறதுல களத்தில் இறங்கிரும். இது ஒரு ஃபிலாசபி. அப்புறம் நம்ம 1 மணி நேரம் யோகா பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களில் பவர் சக்தி நிறைஞ்சிருக்கும். அப்போ நம்மகிட்ட இருந்து அதை சார்ந்த வைப்ரேஷன்ஸ் நம்மளை சுற்றி நாலா பக்கமும் பரவ ஆரம்பிக்கும். அது அந்த அலைகள் வந்து அப்படியே பரவி போய் நமக்கு என்ன பண்ணுனா நமக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த காரியத்தில் அது ஈடுபட்டு அது நமக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கான காரியத்தில் இறங்கிடும் அந்த சக்திகள். இதை வந்து நான் நிறைய கேசஸில் பார்த்துருக்கேன். யார் வந்து இந்த பயிற்சியை நல்ல முறையில் 21 நாள் செஞ்சிட்டாங்களோ, யார் வந்து நல்ல முறையில் நல்ல ஸ்ரத்தையோட 21 நாள் இந்த பயிற்சியை பண்ணாங்களோ, அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த வெற்றிகள் எல்லாம் எல்லாத்தையுமே வெற்றிகள் அடைஞ்சாங்க. இதை நான் நிறைய கேசஸில் பார்த்துருக்கேன், ரிசல்ட் பார்த்துருக்கேன். இதுக்கு கூட காலையில் நீங்கள் எந்திரிப்பீங்களே, அமிர்த வேளை எந்திரிச்ச உடனே கண்ணு திறந்த உடனே 7 தடவை இதே எண்ணத்தை நீங்கள் நினைக்கணும், ரிப்பீட் பண்ணணும் டெய்லி. நான் மாஸ்டர் சர்வசக்திவான், வெற்றி எனது பிறப்புரிமை. அதாவது நம்மளுடைய இந்த ஞான வாழ்க்கை ரொம்ப போரிங்காக இருந்திருக்கலாம், போரிங்காக ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான பயிற்சி நம்ம பண்ணும்போது நமக்குள்ள ஒரு புது வெள்ளம் பாய்ச்சப்பட்டது மாதிரி நமக்குள்ள சக்திகள் நிறையுது. அதனால் நம்ம புருஷார்த்தத்தில் புதிய பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கிறோம், புது ஊக்கம் உற்சாகத்தின் கூடவே. நீங்கள் என்னுடைய பரம தந்தை, அதனால் நான் உங்கள் குழந்தை, எனக்கு இந்த ஒரு ஆசை வச்சுருக்கேன், இந்த ஒரு விருப்பம் வச்சுருக்கிறேன், அதனால் இப்போ நீங்களும் சேர்ந்து அந்த காரியத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு பரமாத்மாவுக்கும் நம்ம கட்டளையிடுறோம். அப்புறம் நல்லா மெடிடேஷன் பண்ணுறோம். கூடவே ஒரு விஷன் உருவாக்கணும். அதை ஒரு காட்சியை நம்ம பார்க்கணும் மனசுக்குள்ளே. நீங்கள் என்ன ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க, இல்லை எக்ஸாம் எழுதிருந்தீங்க, ஏதோ ஒன்று, அதில் நீங்கள் ரிசல்ட் வரப்போகுது. அப்போ நீங்கள் பாருங்கள், காட்சியை உருவகப்படுத்தி மனக்கண்ணில் என்னுடைய அப்பாயின்மெண்ட்டு ஆயிடுச்சு, எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிருச்சு, அப்பாயின்மெண்ட் லெட்ரு என் கையில் வந்துடுச்சு, என் கையில் இருக்குது அப்படின்னு ஒரு காட்சியை பாருங்கள். இந்த ஒரு விஷனை நீங்கள் காட்சியை பாருங்கள் மனக்கண்ணில் 7 நாளைக்கு. இந்த காரியத்தில் நம்ம முழு தன்னம்பிக்கையோட, பரமாத்மாவுடைய நம்பிக்கையோட நம்ம ஒவ்வொரு இந்த காரியத்தில் முன்னேறி போகிறோம் அப்படின்னா நமக்கு அப்போ கவலையே தேவையில்லை, வெற்றி அங்கே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிரும். 21 நாளில் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அப்போ நல்ல ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னா கூட இப்போ எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ எக்ஸாம் டைமில் கூட நம்ம அந்த சக்திகள் நமக்கு காரியம் செய்ய வைக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஈஸியானதாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த இயற்கை வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எல்லாமே அங்கே தயாராக்கி கொடுக்கும் அந்த இயற்கை, அந்த வைப்ரேஷன், பாபாவுடைய சக்தி, இறைவனுடைய சக்தி, ஆத்மாவுடைய சக்தி, தன்னம்பிக்கை எல்லாம் சேர்ந்து அந்த லெட்டர் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த லெட்டர் உங்கள் கைகளில் இருக்கும், கைகளில் தவழும். நீங்கள் அதை பார்ப்பீங்க. அதை பார்த்து நான் ஆனந்தப்பட்டுட்ருக்கிறேன் அப்படிங்கிறதும் நம்ம முதல்ல அந்த கிடச்சிட்டுனா எப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும், இந்த டைம் ஒரு எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கும் கிடச்ச உடனே, அந்த ஒரு உணர்வோட நீங்கள் வந்து அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்சியை, அப்போ அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த காட்சி நடந்தே தீரும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே திடமாக முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நடந்தே தீரும். ஓம் சாந்தி.